எடுத்த காரியங்களை தர்மத்தோடும் நூறு சதவீத முயற்சியோடும் செய்யக்கூடிய கடக ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவ அதிபதி தன குடும்ப வாக்காதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு ஏழாம் இடத்தில் போய் மகரத்தில் அமர்ந்திருக்கிறார். மகரத்தில் போய் அமர்ந்திருக்கும் சூரியன் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்தில் சூரியனும் புதனும் கண்டிப்பாக பெரிய குறைகள் எதுவும் ஏற்படுத்தாது. அனுபவிக்க, வாழ்ந்து பார்க்க, பயணங்கள் செல்ல, வருமானத்தை பெருக்க, புதியன புகுதல் என்ற சொல்லக்கூடிய ஆடை அணிகலன்களின் சேர்க்கை பெற்றுக்கொள்ள, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகள் உண்டாகும். ஏற்கனவே வருமானம் தொழிலில் இருந்து வந்த தடைகள் சுணுக்கங்கள் மறைந்து போகும். அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு அனுகூலமான நற்பலன்கள் இந்த தை மாதத்தில் கிடைக்கப் போகிறது. கடகத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறார். இந்த சனீஸ்வர பகவானை பார்த்து சூரியன் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இதனால் கடகத்துக்கு இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே உடைப்பட்டு எரியப்படுங்க. அரசாங்கத்திடம் இருந்து வரவேண்டிய பணம், வரவு செலவுகள், குழப்பம், பிரச்சனைகள், தகராறுகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். சொத்து, தொழில் சம்பந்தமான வழக்கு பிரச்சனைகளில் இருந்து விடுதலை அடைவீர்கள். நீங்கள் நினைத்தது போல வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கடகத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்து இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால ஐந்துக்கு உரியவர் மூன்றாம் இடத்தை பார்ப்பது என்பது உங்களுடைய உத்வேகம், முயற்சி, முன்னேற்றம் போன்றவற்றில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நினைத்ததை உடனே தர்மத்தோடு செய்யக்கூடிய குணம் பெற்றவர்கள் தான் நீங்க. உங்க குணத்திற்கேற்ப உழைப்பிற்கேற்ற பலன்களை அனுபவிக்கும் வகையில் கிரக சஞ்சாரங்கள் தெளிவாக உள்ளது. சூரியன் ராசியை பார்ப்பதால் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து தீரும். தந்தையின் மூலம் வரவேண்டிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மூத்தவர்கள் உங்களுக்கு பகையாளியாக இருந்தது போய் உறவாளிகளாக மாறுவார்கள். ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் குடும்பம் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தை மாதத்தில் தீரும். புதன் ஏழாம் இடத்தில் இருப்பது தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பூமி, கட்டடம், கான்ட்ராக்ட் தொடர்பான தொழில்களை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் நல்ல லாபத்தை பெறலாம். புதன் கேந்திரத்தில் அமர்வதால் உறுதியாக உங்களது பிள்ளைகள் மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரும். நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். பிள்ளைகளால் நல்ல செய்தி வந்து சேரும். அஷ்டமத்து சனி கடந்து போகும் நிலையில் உள்ளது. ஆயுள் பாக்கியம், ஆரோக்கிய பாக்கியத்தில் குறைகள் இல்லைங்க. வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் போன்றவை குணமாகும். இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் பண பற்றாக்குறை சமாளித்து கொண்டே செல்லக்கூடிய சூழல் உருவாகுங்க. ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் ராகு உட்கார்ந்து கொண்டிருக்கிறதுனால யாரையும் நம்பி வாக்குறுதி கொடுக்கறத தவிர்த்து கொள்ளுங்க. கையெழுத்து போடுவது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பதினோராம் இடத்தில் வியாழன் அமர்ந்துள்ளது.
வியாழனும் செவ்வாயும் மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். நினைத்தது நிறைவேறும், கேட்டது கிடைக்கும், அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. சமுதாயத்துல நல்ல அந்தஸ்துல இருப்பவர்கள் மூலமாக யோகம் உண்டாகும். ஏழாம் இடத்தில் குரு பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் இருப்பதால் சாணக்கியதனமான அதனை கடந்து செல்வீர்கள். மொத்தத்தில் சிறந்த மாதமாக உங்களுக்கு இந்த தை மாதம் அமைய போகுதுங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு பிறர் நலனில் அக்கறை கொண்டு மற்றவருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் தை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமைய போகிறது. குரு பகவான் மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்துல வக்கரம் அடைந்திருந்தாலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது எடுக்கும் முயற்சிகளுக்கு எல்லாம் வெற்றியாக்குவாருங்க. மனதில் புதிய நம்பிக்கை உண்டாகும். செயல்களில் துணிவு ஏற்படும். எடுத்த வேலைகளை முடித்து விடக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தினர் ஆலோசனை உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும். உடன் பிறந்தவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மாதத்தின் முதல் கடைசி வாரத்திலும் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். புதிய வீட்டில் குடியே குடியேறுவீர்கள். நேற்றைய கனவுகள் எல்லாமே வந்து நனவாகக்கூடிய காலமா இந்த தை மாதம் அமைய போகுது. பணவரவு அதிகரிக்கும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்குங்க. தொழில் முன்னேற்றம் அடையும். பாக்கியஸ்தான ராகுவால் பெரியோரின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இஷ்ட தெய்வத்தின் அருள் உண்டுங்க. அஷ்டமஸ்தானத்துல சனி சஞ்சரிச்சு வர்றதுனால எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடல் நலனில் சின்ன சின்ன சங்கடம் வந்து செல்லுங்க. எதிரிகளால் உங்கள் செல்வாக்கு அந்தஸ்துக்கு சில சோதனை கூட உண்டாகுங்க. அனைத்திலுமே கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்குங்க. சப்தமஸ்தானத்துல சூரியன் சஞ்சரித்து உங்க ராசியை பார்க்கறதுனால எப்பொழுதுமே வேலையின் மீதான சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்குங்க. அதனால உங்க மீதான அக்கறையே உங்களுக்கு இல்லாம போகுங்க. மாணவர்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில படிப்புல அக்கறை கூடுங்க. குடும்பத்துல பொன் பொருள் சேர்க்கை உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. தம்பதிக்குள்ள தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை வந்து அதிகரிக்குங்க. விவசாயிகளா இருந்தீங்கன்னா விளைச்சல்ல அதிக அக்கறை எடுத்துக்கொள்றது ரொம்பவே அவசியங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனம் சொல்லும்படி வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையுங்க. உங்கள் நட்சத்திரநாதன் அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலுமே நிதானமா செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. சட்டத்திற்கும் நீதிக்கும் புறம்பான செயல் உங்களுக்கு சங்கடத்தை கூட உண்டாக்குங்க. எதிரிகளால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க நேருங்க. அது உங்களுடைய அந்தஸ்திற்கு கேள்விக்குறியாக மாறலாம். இந்த நேரத்துல மாதம் முழுவதும் லாபாதிபதியான சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு இருக்குங்க. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை அமையுங்க. தம்பதிகளுக்குள்ள இணக்கம் கூடுங்க. எல்லா பிரச்சனைகளையுமே ஒன்றாக சேர்ந்து எதிர்கொள்வீங்க.
தொழில் வியாபாரத்துல வழக்கத்தை விட இந்த மாதம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உடன் பணிபுரிபவர்களோட வாக்குவாதம், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வச்சுக்க வேணாம். சப்தமஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால வேலை பளு வந்து கூடுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படுங்க. பணியின் காரணமாக அடிக்கடி வெளியூர் சென்று வரக்கூட நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பல வகையிலும் அலைச்சல் வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் வெளிநாட்டு தொடர்புகள், அந்நியரால் உங்களுக்கு நல்ல நல்ல வந்து நன்மைகள் உண்டாகுங்க. மாதத்தோட பிற்பகுதியில் ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. புதிய வீட்டில் குடியேறும் பாக்கியமும் உண்டாகும். நேற்றைய கனவுகள் எல்லாமே நனவாகுங்க. ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையுங்க. மாதத்தோட முதல் வாரத்திலையும் கடைசி வாரத்திலையும் புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்கள் வேலை எளிதாக நடக்குங்க. வரவேண்டிய பணம் வருங்க. இடம் விற்பது, வாங்குவது போன்ற வேலை லாபம் தருங்க. நேற்றைய பிரச்சனை எல்லாமே வந்து முடிவிற்கு வரும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் வந்து கிடைக்குங்க. வெளியூர் பயணம் லாபம் தரும். மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பொருள் சேர்க்கை வந்து அதிகரிக்கும். தம்பதிக்குள்ள இருந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவிற்கு வருங்க. ஒரு சிலர் புதிய வாகனம் கூட வாங்குவீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடி குறையுங்க. இருந்தாலும் சப்தமஸ்தானத்துல சூரியனும் அஷ்டமஸ்தானத்துல சனியும் சஞ்சரிச்சு வர்றதுனால அனைத்துலயுமே கவனமாக செயல்படுறது ரொம்ப அவசியங்க. உடல்நிலையும் ஒரு நேரம் இருப்பது போல மறுநேரம் இல்லாம போகுங்க. நேரத்திற்கு உணவு, தூக்கம் போன்றவற்றை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையுமே பதற்றம் இல்லாம செயல்படுறது ரொம்ப அவசியங்க. இறை வழிபாடு இந்த மாதத்துல உங்களுக்கான அதிகபட்சமான நன்மை ஏற்படுங்க. பெரியோரோட ஆதரவு கிடைத்து அதனால சங்கடங்கள்ல இருந்து வெளியில் வர முயற்சிக்குங்க. நினைத்திருந்த வேலை எல்லாமே நடக்கும். வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியாகுங்க. புதிய முயற்சிகளில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. மாணவர்களை பொறுத்தளவுல மாதத்தோட கடைசியில படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்கம் சென்று சுவாமி தரிசனம் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே.